ரஜினி நடிப்பில் உருவாகி வரும் வேட்டையன் மற்றும் சூர்யாவின் கங்குவா திரைப்படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக உள்ளன. இது தொடர்பான அறிவிப்பு இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெய்பீம் படத்தை இயக்கிய டிஜே ஞானவேல் இயக்கத்தில் rajinikanth நடிக்கும் திரைப்படம் வேட்டையன். இந்த திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு வேலைகள் நிறைவடைந்து இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் படத்தை அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியிட தயாரிப்பு நிறுவனமான லைகா திட்டமிட்டிருக்கிறது. இந்த படத்திற்கான வியாபார பணிகளை தயாரிப்பு நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. அதில் படத்தின் டிஜிட்டல் உரிமையை அமேசான் நிறுவனம் கைப்பற்றியிருக்கிறது. வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். SR கதிர் ஒளிப்பதிவு செய்துள்ளார். வேட்டையன் திரைப்படத்தில் rajinikanth காவல்துறை அதிகாரியாக நடித்துள்ளார். இவர் ஏற்கனவே பாண்டியன், தர்பார் ஆகிய படங்களில் காவல்துறை அதிகாரியாக நடித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் வேட்டையன் திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக அவர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வேட்டையன் வெளியாகும் அதே அக்டோபர் 10ஆம் தேதி அன்று சூர்யாவின் கங்குவா படமும் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் suriya இயக்குனர் சிவா இயக்கத்தில் பிரம்மாண்ட படைப்பான கங்குவா படத்தில் தற்போது நடித்து முடித்துள்ளார். மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்கியுள்ளது கங்குவா திரைப்படம். வரலாற்று பின்னணியில் உருவாக்கியுள்ள கங்குவா திரைப்படம் சர்வதேச அளவில் ஒரே நேரத்தில் 10 மொழிகளில் வெளியாக உள்ளது. இந்த படத்தில் நடிகர் சூர்யாவுடன் இணைந்து திஷா பதானி மற்றும் பாபி தியோல் லீட் ரோலில் நடித்துள்ளனர். படத்தின் போஸ்டர்கள் மற்றும் படத்தின் டீசர் வெளியாகி ரசிகர் மத்தியில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை எகிர வைத்தது. இந்த படத்தில் நடிகர் suriya 10 விதமான கெட்டப்களில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோலிவுட்டில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் கங்குவா மற்றும் வேட்டையன் படங்கள் நேரடியாக மோத இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. suriya Karthik Subbaraj கூட்டணியில் ஒரு படம் உருவாக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. படத்துக்கு இசையமைப்பாளராக சந்தோஷ் நாராயணன் ஒப்பந்தமாக்கியுள்ளார். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் suriya ஆகிய இருவரும் இணைந்து தயாரிக்கின்றனர். படத்தின் ஒளிப்பதிவாளராக ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா, பட தொகுப்பாளராக ஷஃபிக் முகமது அலியும், ஸ்டண்ட் இயக்குநராக கெச்சா காம்பக்தியும், காஸ்டியூம் டிசைனராக பர்வீன் ராஜாவும் ஒப்பந்தமாக்கியுள்ளனர். வில்லனாக உரியடி விஜயகுமார் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஷூட்டிங் இந்த மாத தொடக்கத்தில் அந்தமானில் தொடங்கியது. அங்கு இடைவெளியே இல்லாமல் தொடர்ச்சியாக ஷூட்டிங் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் அந்த படத்தின் மொத்த ஷூட்டிங்கும் செப்டம்பர் மாதத்திலே முடிந்துவிடும் என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அந்தமானில் நடந்து வந்த படப்பிடிப்பின் முதல் கட்ட ஷூட்டிங் நிறைவடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அடுத்த கட்ட ஷூட்டிங் ஊட்டியில் நடக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த வருட தொடக்கத்தின் முதல் பாதி கோலிவுட்டை பொறுத்தவரையில் கொஞ்சம் டல்லடித்தது. அதையடுத்து இரண்டாம் பாதி டாப் ஹீரோக்களின் படங்களால் களைகட்ட ஆரம்பித்து விட்டது. அதன் தொடக்கமாக ஜூலை 12ஆம் தேதி kamal சங்கர் கூட்டணியில் 7 வருட காத்திருப்பின் பலனாக இந்தியன் 2 வெளிவர இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 26ஆம் தேதி dhanush இன் 50வது படமாக உருவாக்கியிருக்கும் ராயன் ரிலீஸ் ஆகிறது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாக்கியிருக்கும் படத்தின் இயக்குனரும் dhanush தான் என்பது கூடுதல் சிறப்பு. இதற்கு அடுத்ததாக வெங்கட் பிரபு vijay கூட்டணியில் உருவாக்கியுள்ள கோட் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிவர இருக்கிறது. இதே மாதத்தில் சிவகார்த்திகேயன் அமரன் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அக்டோபர் மாதம் பண்டிகை கால மாதமாகும். அதில் ஆயுத பூஜை முன்னிட்டு 10ஆம் தேதி சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது.